வேலண்ணா, நீங்க வீடு கட்ட ஒரு டிசைன் கேட்டிருந்தீங்கல்ல, எனக்கு தெரிஞ்சவர்கிட்ட பேசி நான் ஒரு பிளான் அமைச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
ஆ சரிங்க தம்பி, இப்பயே மாமா கடிச்சு என்னன்னு கேட்டு சொல்லிடுறேன்.
அண்ணா, டோர்ஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்களா? அது ஆரிஃப் நான் சொல்லிட்டேன். அவர் டிசைன் உங்களுக்கு அனுப்பியிருக்காரு, கொஞ்சம் என்னன்னு பார்த்து சொல்றீங்களா?
ஆ சரிடா, அதே மாமாட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன்.
அண்ணா, சிமெண்ட் கடையில பேசி அதோட கொட்டேஷன் அமைச்சிருக்கேன், ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க.
ஆ சரிங்க தம்பி, மாமாவை இன்னொரு கடையில் விசாரிக்க சொல்லிடுறேன். விசாரிச்சு சொன்னதுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்லிடுறேன்.
அண்ணே, உங்களுக்கு தான் நான் வீடு கட்ட போறீங்க. அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் நீங்க பார்த்து சொல்லாம எங்க மாமா பார்த்து பாரு, மாமா பார்த்து பாரு அவர் பேரை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
இல்லைங்க தம்பி, நான் எதனா தப்பா பண்ணிடுவேங்கிற பயம். நான் அவர்கிட்ட சொன்னா எல்லாத்தையும் பார்த்து கரெக்டாக பண்ணி கொடுப்பாரு. அதான்.
அண்ணே, அவங்க கரெக்டா சொல்லுவாங்க, அவங்க கரெக்டா சொல்லுவாங்க சொல்றீங்க. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் அவங்க சொல்றது தப்பா போயிருச்சுன்னு வைங்களேன், அப்ப நம்மளுக்கு தோணும், ஒருவேளை அதை நம்மளே யோசிச்சு முடிவு பண்ணிருக்கலாமோன்னு. ஒருவேளை அவங்க சொல்றது எல்லாமே கரெக்டா இருந்துச்சுன்னு வைங்களேன், நாளைக்கு அவங்க சொல்லுவாங்க, அவனுக்கு எல்லாமே நான் தான் சொல்லி கொடுத்தேன், நாங்க இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை அப்படின்னு. உண்மையை சொல்ல போனா இது எல்லாமே ஒரு விதமான அன்பு தான், அவங்க நமக்கு பண்றதும் நம்ம அவங்களுக்கு பண்றதும். ஆனா இதனால அவங்களுக்கு நம்மள பிடிக்காம போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, நம்மளுக்கு அவங்களுக்கு பிடிக்காம போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன் இந்த உறவே பிரிஞ்சு போறது கூட வாய்ப்பு இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். எதுக்கு நம்ம அந்த அளவுக்கு இடம் கொடுத்துக்கிட்டு தப்பா இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்னுக்கு 100 முறை நீங்க யோசிங்க. அப்பதான் உங்க மேலேயே உங்களுக்கு கான்பிடன்ட் வரும்ண்ணே.
சரிங்க தம்பி, இனிமேல் எந்த முடிவாக இருந்தாலும் நானே எடுத்துக்கிறேன்.